மத்திய அரசு தற்போது 3 புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று நீலகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் உதகை மார்க்கெட் தபால் நிலையம் முன்பு 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு உடனடியாக 3 குற்றவியல் சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும் எனவும், சட்ட ஆணையம் மற்றும் வழக்கறிஞர்களை கலந்து ஆலோசித்து திருத்தங்கள் செய்து சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தைச் சார்ந்த வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இந்திய நாடு அனுமதியோம், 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 அனுமதியோம். உங்கள் கெட்ட எண்ணம் நிறைவேறி இந்தியர்கள் நாங்கள் அனுமதியோம். உங்கள் கெட்ட எண்ணம் நிறைவேறி வழக்கறிஞர்கள் போராட்டம் வெல்லட்டும்.
இன்குலாப் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். விஜயன், சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லு, சொல்லுப்பா. சம்ஸ்கிருத மொழியை திணிக்காதே, திணிக்காதே.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.